வணக்கம் தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலி ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை குறித்த காணொலி. கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த ஒரு மாணவன் 12ஆம் வகுப்பு படித்து கொண்ட வள்ளியூரில் 12ஆம் வகுப்பு படித்து கொண்ட மாணவன் சக மாணவர்களால், அதாவது ஆதிக்க சாதி என்று குறியீடு கொண்ட குறிப்பிடுகின்ற அது ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த மாணவர்கள் இந்த பையனோட சின்னத்துறை, இந்த பையனோட பேர் சின்னத்துறையோட வீட்டில் புகுந்து வெட்டுறாங்க. எதுக்குன்னா நல்லா படிக்கிறான், எங்களுக்கெல்லாம் அதனால கெட்ட பேர், ஒரு தாழ்ந்த சாதி பையன் நல்லா படிக்கிறதா அப்படிங்கிற ஆவேசத்தெல்லாம் வெட்டுறாங்க. வெட்டும்போது இதில் என்ன ரொம்ப வருத்தமான செய்தின்னா, கூட பிறந்த தங்கை, அது சின்ன பொண்ணு, அது குறுக்க விழுந்து தடுக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கும் வெட்டு விழுகுது. அண்ணே வெட்டிடாதீங்கன்னு சொன்ன வார்த்தை கூட இன்னமும் ஞாபகம் இருக்குது, அந்த பத்திரிகைகள் வந்துச்சு. அது வெட்ட வந்தவங்களே அண்ணேன்னு சொல்லுது அப்படின்னா அவங்க தெரிஞ்சவங்கன்னு அர்த்தம். இவ்வளோ சோகம். இது எந்த நாட்டில் நடந்திருந்தாலும் சோகம் தான். பாவம், ஒரு பள்ளி படிக்கிற மாணவனுக்கு சாதியை மட்டுமே அடையாளப்படுத்தி இத்தனை பெரிய கொடுமை நடந்திருக்கிறது மிகப்பெரிய வெட்கக்கேடு. அந்த இதுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த சின்னத்துறை பையன் வந்து அடிபட்டு வெட்டுப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்திருக்கான். ஹாஸ்பிட்டலுக்கே வந்து அந்த டீச்சர்ஸ், அவன் படித்த பள்ளிக்கூடத்துடைய டீச்சர்ஸ் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, வலி இருக்கட்டும் படிப்பு விட்டுறாத அப்படின்னு. ஏன்னா நல்லா படிக்கிற பையன் இல்லையா, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பையனும் நல்லா படித்து ஒரு உதவியாளர் ஒருத்தரோட இந்த பொதுத் தேர்வு எழுதியிருக்காப்புல, 12ஆம் வகுப்பினுடைய பொதுத் தேர்வு நடந்து முடிந்ததுல. அதாவது எல்லா வசதிகளும் வாய்ப்பு வசதிகள் இருக்குது இல்லை, அது இல்லாதவங்க கூட படிக்கிறதுக்காக தெருமுனையில் உட்காந்து படிக்கிறது வைக்கிறதுலாம் அவங்க உடல்நிலை நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சின்னத்துறைங்கிற பையனுக்கு பல வழிகள், நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாத வழிகள் அதோடு எழுதியிருக்கான். அந்த பையனுக்கு எழுதி கொடுத்தது யார் அப்படின்னா ஒரு உதவியாளர் வச்சு எழுதலாம்னு ஒரு அரசு விதிப்படி எழுதியிருக்கான். மார்க் இப்போ 469, I think, sorry நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன். ஏன்னா 600க்கு 469 சரிதான், நான் சொன்ன வாக்கியம் சரிதான். ஏன்னா தப்பாக எதுவும் சொல்லிடக்கூடாதுனால ஒரு சில நிமிடம் ஒரு சில வினாடிகள் எடுத்துக்கொண்டேன். 469 600க்கு இந்த மார்க் வாங்க. இதில் என்ன குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உதவியாளர் ஒருத்தரை வச்சு இந்த பையன் பரீட்சை எழுதுறான் பார்த்தீங்களா, அந்த உதவியாளர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறான், என் மேலே இறக்கப்பட்டு ஏதாவது கூடுதலாக எழுதிடாதீங்க, நான் சொன்னதை மட்டும் எழுதுங்க, என் மேலே இரக்கப்பட்டு எதுவும் எழுதிடாதீங்க. ஏன்னா அவனுக்கு அந்த அந்த இது இருக்குது, சுய கௌரவம் இருக்குது. ஆஸ்பத்திரியில் அடிபட்டு எடுக்கிறான், பேப்பர்லாம் வந்து நியூஸ் எல்லாம் உலகம் பூரா கூட தெரிஞ்சிருக்கும். அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக நல்லா எழுதுவோமே, நல்லா எழுதி நல்லா மார்க் போட்டுருவோமேன்னுலாம் இல்லை. அந்த பையன் வந்து 469 மார்க் எடுத்திருக்கான் அவனுடைய சுயத்தினால. விட்டுப்படாமல் இருந்தால் இன்னும் நிறைய கூட மார்க் எடுத்துருக்கலாம். ஸோ இதை என்ன எதுக்காக சொல்ல வரேன்னா, கடைசி அவன் சொன்ன வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். எனக்காக இரக்கப்பட வேண்டாம், உள்ளதை எழுதுங்கள். இதுதான் ரொம்ப யோசிக்க வைக்கிறது. அந்த மாணவனுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்க வாழ்த்துக்கள். தொடர்ந்து முன்னேறி வரட்டும் அந்த மாணவன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இன்னும் கடைசியாக உறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பையன் எந்த ஜாதிய வன்முறையினால பாதிக்கப்படணுமோ, எந்த ஆதிக்க சாதிக்கினால பாதிக்கப்பட்டானோ, அந்த வன்மங்கள் அங்கிருந்து நீங்கிடுச்சா? சின்னத்தினுடைய காயங்கள் ஆறி இருக்கலாம். ஆனால் அந்த காயத்துக்கு காரணமானவைகள் இன்னும் அங்கு மிச்சம் இருக்கிறது. எங்க இந்த மாவட்டத்தில் நன்கு அறிவேன். தொடர்ந்து இதுக்கு அரசாங்கத்தெல்லாம் குறை சொல்லக்கூடாது. தொடர்ந்து நம்ம சமூக மாற்றங்களை ஏற்படுத்துவோம். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.